வணக்கம், big topic with Karthick MaayaKumar. 2023வது வருஷம் சார்ந்த நாஸ்ட்ரடாமஸோட தீர்க்க தரிசனங்களை பற்றி தான் ஒன்று ஒன்றா பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். குவாட்ரைன் 4 இந்த ப்ராஃபஸில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, celestial fire on the royal edifice. இந்த குவாட்ரைனோட பொருள் ராஜ அரண்மனை மீது இனம் புரியாத நெருப்புன்னு அர்த்தம். இந்த ராஜ அரண்மனைனா ராயல் குடும்பம் தங்கி இருக்கும் பாருங்க, பேலஸ், அதை தான் மீன் பண்றாங்க. ஆனால் இனம் புரியாத நெருப்புன்றதான் இங்கே நமக்கே புரியாமல் இருக்கு. இது எதுவாக இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, heavenly flames on UK royal palace, doomsday நம்ம பைபிள் சார்ந்த ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க பாருங்க, லிட்டரலாக அதோட கனெக்டை UK ராயல் ஃபேமிலி சார்ந்து ஏற்படுத்துது. அதாவது ராயல் ஃபேமிலிக்கு இருந்த மவுஸ் இருக்குல்ல ஒரு காலத்தில், இப்போ அந்த மவுஸ் எல்லாம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அது 2023 அப்படியே ஜீரோக்கு வந்துடும்ன்ற மாதிரி தான் இந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்க முடியும். பழைய அனுபவங்கள்ல இருந்து புதிய பாடம் கற்கப்படும்னு சொல்லியிருக்காங்க உலக மக்கள். இப்போ வரைக்கும் உலகத்தையே ஆண்ட ஒரு குடும்பமாக யாரை பார்த்துக்கிட்டு இருக்கோம்? ஆப்வியஸ்லி UK Royal ஃபேமிலியை தான். நம்ம இந்தியா உட்படவே அந்த குடும்பம் தானே ஆண்டுச்சு. நாம் அறிஞ்ச வரலாறு மாற்றமாகும்னு சொல்லியிருக்காங்க. UK ராயல் ஃபேமிலியோட வீழ்ச்சி அப்படின்றது இந்த உலகத்துக்கே இந்த ஹிஸ்டரி லெசன்ஸ் இருக்குல்ல, அதை புரட்டி போகிற ஒரு விஷயமா மாறுமா? இதுல இன்னொரு ஹைலைட் என்ன தெரியுமா? யூகேல புதிய மன்னர் உதிப்பார்னு சொல்லியிருக்காங்க. இப்பதான் மகாராணி இரண்டாம் எலிசபெத் அவர்கள் மறைஞ்சாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட பையன் சார்ல்ஸ் அவர்கள் மன்னரா பதவி ஏத்தாரு. ஆனா 2023 புதிய மன்னர்னு சொல்லப்பட்டிருக்குன்னா இது ஏற்கனவே நடந்த விஷயத்தை இப்ப 2023 ப்ராஃபஸி சார்ந்து சொல்லப்பட்டிருக்கு நம்ம புரிஞ்சுக்கிறதா, இல்லைன்னா இவருக்கு அடுத்தபடியா ஒரு புதிய மன்னரை நாம 2023 பார்க்க போறோமா? அப்ப அதுக்கு என்ன அர்த்தமா இருக்கும்? ஏற்கனவே 2022 இது இதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு nostradamus ப்ரெடிக்ட் பண்ணப்ப ஒரு புதிய அரசரை பார்க்க போறேன்னு ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தாப்ல. ஆனா 2022 என்ன ஆச்சு? மகாராணி அவர்கள் மறைஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் புதிய மன்னரை இவரை பார்த்தோம். இப்போ 2023 திரும்ப புதிய மன்னர்னா நான் எதை சந்தேகிக்கிறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். நியூ வேர்ல்டு ஆர்டர் அமலாக்கல்ல புதிய பரிமாணம் கொண்டு வரப்படும்னு இங்க புரிஞ்சுக்க முடியுது நம்மளால. சரிப்பா, இதெல்லாம் நிகழ எத்தனை சதவீத வாய்ப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு பெரும்பான்மைக்கு மேலே தான் சொல்லுவேன், 60%. ஏன்னா இந்த அளவுக்கு நான் நம்புறதுக்கு காரணமே அவருக்கு வயசுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை மைண்ட் பண்ணி தான். ஆக்சுவலாக இவர் சார்ந்து அங்கே இருக்க உள்ளூர் மக்கள் கொஞ்சம் கோபத்தில் இருக்காங்க. அது என்னவோ ஏதோ அங்கே இருக்க மக்களை கேட்டால் தான் தெரியும். இந்த முட்டை வீச்சு அப்படின்றது எப்பயாவது தான் நடக்கும் UK ராயல் குடும்பத்தை சேர்ந்தவங்களை சார்ந்து. ஆனால் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இவர் மேலே தொடர்ந்து முட்டையை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. முதல்ல ஒரு நபர் கைது பண்ணப்பட்டார், அதுக்கப்புறம் திரும்ப அதே போல ஒரு இன்சிடென்ட், அதுக்கப்புறம் திரும்ப இதே போல இன்சிடென்ட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. அது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த எஸ்கலேஷன்ஸ்லாம் பார்க்குறப்ப 60% வாய்ப்பை நாம தாராளமாக கொடுக்கலாம். இந்த ப்ராஃபஸி சார்ந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான 2 தொகுப்புகள் இருக்கு. அதில் மொதல் தொகுப்பு, இந்த UK ராயல் ஃபேமிலி இருக்குல்ல, ஆக்சுவலாக உங்கள் குடும்பத்தில் இருக்க ஒரு சில பழக்க வழக்கங்களை அவங்க அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் அவங்க இதுக்கெல்லாம் மேலே வித்தியாசமான நிறைய பழக்கங்களை கொண்டிருக்காங்க. அதுக்கு நிறைய காரணங்களும் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் ஓ UK ராயல் ஃபேமிலினா இவ்வளோ பெருசா அப்படின்ற உண்மை உங்களுக்கு புரியும். UK ராயல் ஃபேமிலி இந்த பேரை கேட்டதும் பல பேருக்கும் பா ரொம்ப ரிச்சான ஃபேமிலி, வேற லெவலில் இருக்கும் போல இருக்கு, உள்ள லைஃப் ஸ்டைலே வேற மாதிரி இருக்கும் அப்படின்ற தாட்டுக்கு வருவீங்க. ஆனால் உண்மை அது கிடையாதுங்க. அந்த ராஜ குடும்பத்துக்குள்ள நிறைய மர்மங்கள் புதஞ்சிருக்கு. அதுவும் அந்த மர்மங்கள் எல்லாத்தையும் நீங்கள் நூல் பிடிச்சி போறீங்க அப்படின்னா ராஜ குடும்ப மரபா நிறைய மர்மங்களை அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அந்த மர்மங்கள்லாம் எதுக்கு சொல்றேன்னா, அவங்க ஒரு வழக்கத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் எதுக்கு ஃபாலோ பண்ணுறது விஷயம் அவங்களுக்கு சரியான புரிதல் இருக்காது. ஆனால் அவங்களோட முன்னோர்கள் சொல்லிட்டான்ற ஒரே காரணத்துக்காக அந்த மரபை இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதில் பாதி மரபு வழக்கொழிஞ்சே போயிடுச்சு. மீதி இருக்க மரபு மட்டும் இப்போ இருக்க அரச குடும்பத்தினரால பின்பற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு அரச குடும்பத்தில் நீங்கள் பிறக்கிறீங்க அப்படின்னாலே நீங்கள் வேலை செய்ய வேணாம், உங்களுக்கு பாட்டுன்னு பணம் வந்துக்கிட்டே இருக்கும், நீங்கள் ஜாலியாக இருக்கலாம், இந்த மைண்ட் செட் தானே கிரியேட் ஆகுது. ஆனால் UK ராயல் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் இதே மைண்ட் செட் தான் கிட்டத்தட்ட. ஆனால் அவங்களுக்கு வருமானம் சொத்துக்கள் மூலமாக கிடைச்சிட்டே இருக்குங்க. எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த க்ரௌன் எஸ்டேட் கேள்விப்பட்டிருப்பீங்க. யூகேல இருக்கிற மக்கள் நிறைய பேருக்கும் இந்த க்ரௌன் எஸ்டேட் பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த க்ரௌன் எஸ்டேட் மாதிரியான அரசு சொத்துக்கள் இருக்குல்ல, பெரிய பெரிய பங்களாக்கள், அவங்களுக்கு உரித்தான நிறைய சொத்துக்கள், இதை மற்றவர்களுக்கு வாடகை விடுறதும் சரி, மற்ற ஒரு சில நிகழ்ச்சிகளுக்கு விடுறதும் சரிங்க, இதன் மூலமா ஒரு சில பணம் அவங்களுக்கு கிடைக்கும். இதை அப்படியே ப்ராஃபிட்டா அவங்க கணக்கில் எடுப்பாங்க. யாரு? ராஜ குடும்பத்தில் இருக்கிறவங்க ப்ராஃபிட்டா கணக்கில் எடுத்து அதை அப்படியே ஹெச்எம் ட்ரெஷரிக்கு இவங்க அனுப்பிச்சு வச்சிருவாங்க. அந்த ஹெச்எம் ட்ரெஷரியில இருந்து ஒரு குறிப்பிட்ட பணத்தை கால்குலேட் பண்ணுவாங்க. அதாவது 15% இருந்து 25% ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் அவங்க மேலே எடுத்துட்டு போயிட்டு இந்த சாவரின் கிராண்ட் இருக்குல்ல, அதுவா கன்வெர்ட் பண்ணி அதை ராஜ குடும்பத்துக்கு கொடுப்பாங்க. அதாவது அவங்க சொத்துக்கள் மூலமா வர ஒரு வருவாய் தான் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வரைக்கும் போயிட்டு கடைசியில் அவங்க கையில வந்து நிற்குதுங்க. இது மாதிரி தான் ராஜ குடும்பத்துக்கு ஒவ்வொரு தடவையும் பணம் வந்துகிட்டே இருக்கும். இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா, இப்போ பேங்க்ல நீங்க ஃபிக்ஸ்டு டெபாசிட் போறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல குறிப்பிட்ட அமௌண்ட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா வரும் பார்த்தீங்களா, வட்டியா, அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. அது மாதிரி தான் இவங்க சொத்துக்கு இவங்களோட பணம் ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். பணம் எப்படி வருது அதை பத்தி பார்த்துருமா. அடுத்தபடியா இந்த பிரிட்டன் ராயல் குடும்பத்துக்குள்ள நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு, நிறைய விசேஷங்களும் இருக்கு. அதை பத்தி நான் சொல்றேன். இதெல்லாம் கேட்டதுக்கு பிறகு அந்த குடும்பத்துல பிறக்கலாமா வேணாமான்ற முடிவை நீங்களே கண்டிப்பா எடுத்துக்கலாங்க. என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குடும்பத்துல இருக்க பெண்கள் கட்டாயமா தொப்பி போட்டே ஆகணும்னு சொல்லுவாங்க. எலிசபெத் மகாராணியை நீங்க எப்ப எந்த வீடியோல பார்த்தாலும் தொப்பி இல்லாம அவங்கள நீங்க பார்க்கவே முடியாது. அது அவங்களோட மரபா இருக்கு. ஜீன்ஸ் பேண்ட்டை இவங்க வெளியே வர்றப்போ அணியவே கூடாதாங்க. ராஜ குடும்பத்துல இருக்கிறவங்க நவ நாகரிக உடையையும் மிக்ஸ் பண்ணி தான் அவங்களோட உடை அமைப்பு அமைஞ்சிருக்கணுமே தவிர ஜீன்ஸ் பேண்ட்டை பயன்படுத்தவே கூடாதான் வெளியில. ரெண்டு இளவரசர்கள் ஒரே நேரத்துல விமானத்துல பயணிக்க கூடாது. இந்த நடைமுறையை இப்ப வரைக்கும் UK ராயல் ஃபேமிலி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் கண்டிப்பா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ ரெண்டு இளவரசர்கள் ஒரு விமானத்துல பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த விமானம் விபத்துக்குள்ளாகுது அப்படின்னா ரெண்டு இளவரசனும் உயிரிழக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த நாட்டை ஆள போற அடுத்த நபர்னு ஒருத்தர் இல்லாமையே போயிடுவாருங்க. இதனாலதான் ரெண்டு இளவரசர்களும் வேற வேற விமானத்துல வேற வேற பயணத்தை மேற்கொண்டுக்கலாம், தப்பே கிடையாது. ஆனா ரெண்டு பேரும் ஒரே வாகனத்துல போகக்கூடாதுன்றது காரணம் இதுதாங்க.
பயணம் செய்யும் போது கருப்பு உடைய கையிலேயே வச்சிருக்கணும் அப்படின்றதும் UK Royal ஃபேமிலியில இப்போ வரைக்கும் கடைபிடிக்கப்பட்டு இருக்க ஒரு முறை தான். இதுக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதையும் பதிவு பண்றேன். இப்ப இருக்காங்களே மகாராணி இரண்டாம் எலிசபெத், இவங்களோட அப்பா ஆறாவது ஜார்ஜ் அவர்கள், இவர் 1952ல மரணம் அடைஞ்சாருங்க. இவரோட மரண செய்தி கேட்டதுமே விமானத்தில இருந்து எலிசபெத் மகாராணி அவர்கள் இறங்கி வர வேண்டிய சூழல் ஏற்பட்டிருந்துச்சு. அந்த நேரத்துல கருப்பு உடை அவங்க கையில இல்லாதது மிகப்பெரிய கவலையை கொடுத்துருக்கு. ஸோ இதையெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் இறப்பு அப்படின்றது ராஜ குடும்பத்துல யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் நிகழலாம். கருப்பு உடையை அணிஞ்சுக்கிட்டு அந்த இறப்புக்கு போகணும் அப்படின்றது நம்மளோட சடங்கு. ஸோ அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணணுன்றதுக்காகவே எப்போ அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க பயணம் பண்ணாலும் கையில கருப்பு உடையை கண்டிப்பா வச்சிருப்பாங்களாம். UK Royal ஃபேமிலியில இருக்க யாராவது ஒருத்தருக்கு திருமண பேச்சு அடிபடுதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க தன்னிச்சையா முடிவெடுக்க முடியவே முடியாது. அந்த ராஜ குடும்பத்துக்கு இப்போதைக்கு ராணின்னு ஒருத்தவங்க இருக்காங்களே, அவங்களோட சம்மதம் வாங்கினதுக்கு பிறகுதான் திருமண தேதியே இறுதி செய்யப்படுமா. அந்த வழக்கம் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணப்பட்டு இருக்கு. ஆனா இந்த ஒரு மரபு மேகன் மர்க்கல் இவங்க விஷயத்துல ஃபாலோ பண்ணப்பட்டுச்சான்றதான் இப்ப மிகப்பெரிய கேள்வியா இருந்துகிட்டு இருக்கு. ஓகே, இளவரசர்கள், UK Royal ஃபேமிலியில இருக்க இளவரசர்கள் 18 வயசு வரைக்கும் பேண்ட்டு, ஃபுல் பேண்ட் போடவே கூடாதாங்க. கேட்கறது நகைப்பாக தான் இருக்கும், உண்மை அதுதானா. அவங்க அந்த அரைக்கால் சட்டைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ், இதை மட்டும் தான் போட்டு சுத்தணுமாங்க. இதை அவங்க எதுக்காக எந்த ஒரு மரபை பின்பற்றாங்கன்னு தெரியல, அது இப்போ இருக்கான சரியான புரிதல் இல்லை. ஆனா இந்த மரபை அவங்க காலங்காலமா பின்பற்றிட்டு இருந்திருக்காங்க. UK Royal ஃபேமிலியில குழந்தை பிறக்குது அப்படின்னா இவங்களோட கட்டுப்பாட்டில் இருக்கும் பார்த்தீங்களா வெஸ்ட்மினிஸ்டர் அபே இந்த தேவாலயத்துல மணி ஓசை எழுப்பப்படுமா, கன் சல்யூட்டும் அந்த குழந்தைக்காக கொடுக்கப்படுமா. ஒரு பப்ளிக் ஈவெண்ட்ல ஏதோ பொது நிகழ்ச்சியில ராஜ குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் கலந்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா இந்த உடம்பை மறைக்கிற மாதிரியான கோட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கோட்டை மட்டும் தான் அவங்க பயன்படுத்தணுமாங்க. வேற இந்த உடல் அவயங்கள் தெரிகிற மாதிரி நிறைய ட்ரெஸ்ஸஸ் அவங்க பயன்படுத்துறதை தவிர்க்கணுமா. ஏதோ தமிழ் கலாச்சாரம் மாதிரி இருக்குல்லங்க UK Royal ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும். பெண்களோட உடை காற்றுல பறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக காயின்ஸ், இந்த நாணயங்கள் இருக்குல்ல, இந்த நாணயங்களை போட்டு அந்த ட்ரெஸ்ஸோட விளிம்புல தச்சிப்பாங்களாம். அதாவது ஒரு ஸ்கர்ட் எப்படி வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு கிளாத்து, இதை அப்படியே பெண்ட் பண்ணி ரெண்டா மடியோங்க. இந்த பெண்ட் பண்ற இடம் இருக்குல்ல, ரெண்டா மடிகிற இடம், அந்த இடத்துல காயின்ஸை போட்டு மேலே தச்சிருவாங்களாம். ஸோ என்னதான் காத்தடிச்சாலும் அந்த துணி அதே இடத்துல இருக்கும் பார்த்தீங்களா, இதுக்காக மட்டும்தான் மேலே எழும்பாம இருக்கும். வெஜ்ஜஸ் ஸ்லிப்பர்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? வேற எதுவும் இல்லைங்க. பெண்கள்லாம் அவங்களோட காலில் செருப்பு போடுறப்போ முன்னாடி பக்கம் மட்டும் தெரியும், இதுதான் வெட்ஜஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முன்னாடி பக்கம் கால் பகுதி வெளியில தெரியக்கூடாதாங்க. இதையே UK Royal ஃபேமிலி இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். ஒரு ஃபார்மலா விழா நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க யூகேல, அதுல இந்த ராயல் குடும்பம் கலந்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க இராணுவ சீருடைய அணிஞ்சுக்கிட்டு தான் அந்த ஈவெண்ட்ல கலந்துக்கணுமாங்க. இது எழுதப்படாத ஒரு விதியாக அவங்க இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். ஏன்னா ஒரு நாடை கைப்பற்றணும் அப்படின்னா இராணுவ பலம் அப்படின்றது இன்றியமையாத ஒன்று. ஸோ இந்த ஒரு குறிப்பிட்ட நாடை பற்றி சொல்லவே வேணாம். பிரிட்டன் உலகத்தையே ஆட்சி பண்ண ஒரு நாடு, ஏன் இந்தியாவையே அவங்களோட ஆதிக்கத்தின் கீழே தான் வச்சிருந்தாங்க. அப்பேற்பட்ட நாடு இப்போ வரைக்கும் இந்த இராணுவ சீருடை முறையை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம் ஃபார்மல் ஈவெண்ட்ஸில் மட்டும்.
ராயல் குடும்பத்தில் இருக்க தம்பதிகள், ஒரு தம்பதி குறைஞ்சது 2 குழந்தைகளையாச்சும் பெற்றுக்கணுமாங்க. ஏன்னா நாட்டை ஆள்ற தகுதி எந்த குழந்தைக்கு வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் வரலாம். ஒரு குழந்தை மட்டும் இருந்து அந்த குழந்தைக்கு ஏதோ பிரச்சனை ஏற்படுதுன்னா நாட்டை ஆள்ற அடுத்த நபர் யாருன்றதை தேர்வு பண்றதுல மிகப்பெரிய குழப்பம் ஏற்படும். இந்த குழப்பத்தை தவிர்க்க தான் ஒரு குழந்தை இல்லைன்னா இன்னொரு குழந்தை அப்படின்ற கான்செப்ட்ல ஒரு தம்பதி 2 குழந்தையை பெற்றுக்கணுமா. பிறர்கிட்ட நேருக்கு நேராக அமர்ந்து பேசுறப்ப கூட ராயல் குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் கால் மேல கால் போட்டு உட்காரதே கிடையாது. இது எத்தனை பேர் கவனிச்சிருக்கீங்க? இவ்வளவு எதுக்குங்க, இப்போதைய மகாராணி இருக்காங்களே இரண்டாம் எலிசபெத் அவர்கள், அவங்க நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துருக்காங்க, நிறைய பேர்கிட்ட பேசியிருக்காங்க டைரக்டா. ஆனா கால் மேல கால் போட்டு ரொம்ப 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 ரேரா தான் அவங்க உட்காருவாங்க. அந்த அளவு சக மனுஷங்களை மனுஷங்களா மதிக்கிறாங்களாம். இந்த விஷயத்தை மேற்கோள் காட்டுறதுக்காக தான் இந்த கால் மேல கால் போட்டு அமர்ற பழக்கத்தை அவங்க வச்சுக்கிறதே இல்லையாங்க. ஒருத்தர்கிட்ட பேசும்போது நம்ம வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதுக்கு மேக்சிமம் 2 பேர் வைப்போம், அவ்வளவுதான். ஆனா UK ராயல் ஃபேமிலியில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதுக்கு 4 பேர்களை கண்டிப்பா வச்சே ஆகணுமாங்க. ஒவ்வொருத்தர் விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பேர்களெல்லாம் அமைஞ்சிருமா. குழந்தைங்களுக்கு அதோட தாய் மூலமா தான் தாய்ப்பால் கட்டாயம் வழங்கப்பட்டே ஆகணுமா. அந்த மரபை இப்போ வரைக்கும் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கதான் சொல்லப்படுதுங்க. விக்டோரியா ராணி மட்டும் இதை கடைபிடிக்க விரும்பல, தாய்ப்பால் ஊட்டுற அந்த பழக்கத்தை தான் சொல்றேன். ராணியோட பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய விழா யூகேல எப்பவுமே முன்னெடுக்கப்படும். இதுல ராயல் குடும்பத்தினர் கண்டிப்பா கலந்துக்கணும். உலகத்தோட எந்த மூலையில அவங்க இருந்தாலும் சரி, அந்த ஒரு நாள் அந்த ஒரு ஈவெண்ட்டுக்கு எங்க இருந்தாலும் வந்து தலையை காமிச்சிட்டு தான் போகணுமாங்க. எந்த சூழ்நிலை ஆனாலும் அவங்க வந்தாகணுமா. இது நீங்க அண்டர்லைன் பண்ணியே பார்க்கணும். UK ராயல் ஃபேமிலியில எத்தனை விதமான ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல்ஸ் இருக்கலாம். ஆனா என்னதான் ஸ்டைல் இருந்தாலும் பளிச்சுன்னு கண்ணில் பட்டாலே கொஞ்சம் ஜொலிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உடையை தான் எல்லாருமே அணியணுமா. அதுவும் யார் அணியிறாங்களோ இல்லையோ அந்த குடும்பத்தோட ராணி இருப்பாங்களா, அவங்க கண்டிப்பாக அணிஞ்சாகணுமாங்க. ராயல் திருமணத்துல மணமகளுக்கு ராணி தன்னோட கிரீடத்தை இரவலா கொடுப்பாங்க. அந்த திருமணம் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த கிரீடத்தை அந்த குறிப்பிட்ட மணப்பெண் ராணி கிட்ட திரும்ப கொடுத்துடணுமா. UK ராயல் ஃபேமிலியில இருக்க ராணி இருக்காங்கல்ல, இவங்களுக்கு பாஸ்போர்ட் அப்படின்றது தேவையே கிடையாது. டிரைவிங் லைசன்ஸும் தேவையே கிடையாது. இது இல்லாமையே அவங்க எங்கே வேணாலும் பயணிக்கலாம், போயிட்டு வரலாம், பிரச்சனையே கிடையாது. இந்த மாதிரி ஆஃபர் உங்களுக்கு கிடைச்சா வேற லெவலில் இருக்கும்ல. பாதுகாப்பு காரணமாக ராணி கண்டிப்பாக கையுறையாக அணிஞ்சே ஆகணும். இப்போ கவர்மெண்ட் சொல்லுது பாருங்க, மாஸ்கை போடுங்க போடுங்க போடுங்கன்ட்டு. இந்த விஷயத்தை அவங்க அப்போத்துலேருந்தே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு. இவ்வளோ தூரம் சொன்ன கட்டுப்பாடுகள், பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் கூட விட்டுருங்க. இதுக்கப்புறம் ஒரு 3 விஷயம் வரும், அதுதான் கேட்கறதே கொஞ்சம் கிளிஷேவாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொது இடங்கள்ல கணவரோடு நெருங்கி நிற்கிறத ராணி தவிர்க்கணுமாங்க. இது நீங்கள் நிறைய ஈவெண்ட்ல இரண்டாம் மகாராணி எலிசபெத் அவர்கள் கலந்துட்டு இருந்த நிறைய ஈவெண்ட் ஃபுட்டேஜில் உங்களால் பார்க்க முடியும் இந்த காட்சியை. விருந்த நிகழ்ச்சியப்போ பிடிச்சிருந்தா கூட அதிகமான உணவுகளை அவங்க சாப்பிடக்கூடாதான். யாரு? இந்த ராணி அண்ட் ராயல் குடும்பத்தை சேர்ந்தவங்க. டீசென்சியாக மெயின்டைன் பண்ணுவாங்க, வெளியே வீட்டுக்கு வந்து வெளுத்துவாங்களாமா, அதை தான் சொல்ல வராங்க. இல்லை மூணாவது வித்தியாசமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம டீ குடிக்கிறப்போ அந்த குறிப்பிட்ட கப்போட ஒரு வளைய வரும்ல, அதை பிடிச்சிட்டு குடிப்போம். அதுவும் ராணி அவர்கள் டீ குடிக்கிறாங்க அப்படின்னா அவங்க அந்த கப்பை பிடிக்கிறது வேற திசைகளில் தான் இருக்கும், அந்த குறிப்பிட்ட பகுதிக்கு வரவே மாட்டாங்க. அடுத்து நீங்கள் பார்க்க போகிற தொகுப்பு கிங் மூன்றாம் சார்ல்ஸ் இருக்கார்ல, அதை இப்போ யூகேவோட ராஜாவா அமர்ந்திருக்காரு பாருங்க. இவரை பத்தின முழுமையான தொகுப்பு தான். ஏன்னா இவரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டாதான் நான் இதுக்கு முன்னாடி ப்ரெடிக்ட் பண்ண பாருங்க அந்த விஷயங்களுக்கான சாத்தியக்கூறுகள் எந்த அளவா இருக்குன்ற உண்மை உங்களுக்கு புரியும். ஸ்கூலுக்கு போயிட்டு கல்வி கற்ற முதல் இளவரசர் இந்த UK Royal ஃபேமிலியில யாருன்னு பார்த்தீங்கன்னா சார்ல்ஸ் அவர்கள் தான். இவர் இதுக்கு முன்னாடி இளவரசர், இப்போ அரசர், ஓகேவா? அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஆனால் ஸ்கூலுக்கு போனப்பெல்லாம் இந்த மனுஷனை போட்டு செஞ்சு விட்டுருக்காங்க. அங்கே இருக்க பசங்கள்லாம் இவரை போட்டு அவ்வளோ கிண்டல் பண்ணுவாங்களாம், அந்தளவு டீஸ் பண்ணி அழ வைப்பாங்களாம். பள்ளிக்கூடத்தில் அவருக்கு இந்த அளவு தான் பசங்க மத்தியில் மரியாதை இருந்திருக்கு. ஆனால் எல்லாருக்கும் பெரிய தலைகளுக்கு தான் தெரியும் பார்த்தீங்களா அரச குடும்பத்தை சேர்ந்தவர்னு. ஆனால் பசங்களுக்கு என்ன தெரியும், எல்லாரும் ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. அதான் நம்மளால போட்டு வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் இவரோட அம்மால இருக்காங்க பார்த்தீங்களா, மகாராணி இரண்டாம் எலிசபெத், அவங்களோட தங்கை மார்கரெட் ரோஸ், இவங்க ரெண்டு பேருக்கும் வீட்லேயே தான், அதாவது அரண்மனையில தான் கல்வி கற்றுக் கொடுக்கப்பட்டுச்சு. அவங்க ஸ்கூலுக்குலாம் போகல. ஸோ அந்த ஒரு விஷயத்தை உடைச்சது சார்ல்ஸ் தான். பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் அப்படின்ற பட்டம் பெறும்போது சார்ல்ஸுக்கு வயசு பார்த்தீங்கன்னா வெறும் 9 தான். பிரின்ஸ் இளவரசர். ஸோ அம்மாக்கு பிறகு அந்த அரியணை வாய்ப்பு இவருக்கு தான் அர்த்தம். இதுக்கு 1970ஆம் ஆண்டுகள் அப்படின்றது UK Royal ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆண்டுகள். ஏன்னா எதை வேணாலும் காசு கொடுத்து வாங்கிடலாம், ஒருத்தரோட கல்வியை காசு கொடுத்து வாங்க முடியாதுல்ல. அந்த ஒரு விஷயம் இங்க தெளிவாக உணரப்பட்டுச்சு. கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் இருக்க ட்ரினிட்டி காலேஜில் ஹிஸ்டரி கோர்ஸ் எடுத்து ஃபுல்லாக படித்து முடிச்சுட்டு பட்டம் வாங்குறாப்புல நம்ம மூன்றாம் சார்ல்ஸ் அவர்கள். இந்த ஒரு விஷயத்தை அவர் பண்ணது மூலமா ஒரு ரெக்கார்டை செட் பண்ணாருங்க. UK அரச குடும்பத்துல இருந்து ஒரு வாரிசு வெளியே பல்கலைக்கழகத்துக்கு போய் பட்டம் வாங்கினது இதுதான் முத முறை. சின்ன வயசுல இந்த அளவு சாதனைலாம் பண்ணியிருக்காப்புல, வேற லெவல் நம்மால் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இவர் பெரிய வயசுல ஒரு சாதனை பண்ணியிருக்காரு, நான் அதை பத்தியும் சொல்றேன். இப்போ ஒரு வயசு பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக 73, நவம்பர் மாதம் வந்துச்சுன்னா 74, 2 மாசம் தானே கேப்பு. ஸோ 74 நம்ம மைண்டில் வச்சுக்கலாம். UK அரச குடும்பத்திலேயே அதிக வயசாகி அதுக்கப்புறமா மன்னராக அறிவிக்கப்பட்ட முதல் மன்னர் இவர் தான், கிங் மூன்றாம் சார்ல்ஸ் அவர்கள். 20ஆம் நூற்றாண்டுல பக்கிங்ஹாம் பேலஸ்ல பிறந்த மொத அரச குடும்ப வாரிசு வேற யாரும் கிடையாது, இவர் தான். இவரோட அம்மா இரண்டாம் எலிசபெத் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பக்கிங்ஹாம் பேலஸ்ல பிறக்கல, அவங்க ஒரு டவுன் ஹவுஸ்ல பிறந்திருந்தாங்க. எவ்வளவு ஹேண்ட்ஸமா இருக்காரு பார்த்தீங்களா, வேற யாரும் இல்லை, நம்ம மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் இருக்காரு, அவர் தான். பியானோ வாசிக்கிறதுலையும் ட்ரம்பட் வாசிக்கிறதுலையும் செல்லோ வாசிக்கிறதுலையும் அடிச்சுக்க முடியாதாங்க அவரை. அந்த அளவுக்கு சரளமா இந்த 3 கஷ்டமான இசை கருவிகளையும் அவர் வாசிப்பாராம். அதுலேயும் குறிப்பா செல்லோ இருக்கு பார்த்தீங்களா, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் மேல இவருக்கு அலாதி பிரியமா. ஒரு சில மியூசிக் கான்சர்ட்ல கூட இவர் அந்த வயசுல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காராம். சீக்ரெட் சர்வீஸ் நிக் நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு யூனிகான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யூஎஸ் பிரசிடென்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில கோட் நேம் வச்சிருப்பாங்க, அதை அவங்களோட பாதுகாப்பு கருதி அந்த ஒரு கோட் நேம் அவங்க பயன்படுத்துவாங்க. இதே மாதிரி UK பக்கமாக வந்தீங்கன்னா இவருக்கான secret service nick name unicorn. Unicorn அப்படின்றது ஸ்காட்லாந்துல நாடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த நாட்டோட தேசிய விலங்கு. அதோட உருவகத்தை தான் இவருக்கு அப்படியே ஒப்புமை பண்ணியிருக்காங்க. இந்த UK Royal ஃபேமிலியில இருக்கவங்க முக்கியமான பொது நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறப்ப ராணுவ சீருடையை தரிச்சிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஏன்னா ஒரு நாட்டை கைப்பற்றணும் அப்படின்னா அன்பா பேசிலாம் கைப்பற்ற முடியாது. போர் தொடுத்தா மட்டும் தானே கைப்பற்ற முடியும். தந்திரங்களே நிறைய கையாளுவாங்க. முதல்ல வணிகம் செய்யாமல் உள்ள வந்து அதுக்கப்புறம் ராணுவ மயமாக்கி அதுக்கப்புறம் அந்த நாட்டை கைப்பற்றுவாங்க. வேற ஏதோ நாட்டை பத்தி சொல்ல நினைக்காதீங்க, நம்ம இந்தியாவையும் பைபிளிங்க அப்படிதான் பிடிச்சிருந்தாங்க. இது மாதிரி ராணுவம் சார்ந்து இந்த அரச குடும்பம் எப்பவுமே மரியாதை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அரச குடும்பத்துல இருக்கிறவங்க ராணுவத்துல சேவையாற்றுறதையும் ஒரு தலையாய பணியா பார்ப்பாங்க. அப்பேற்பட்ட பணியை மூன்றாம் சார்ல்ஸும் பண்ணியிருக்காப்புல. ராயல் ஏர்ஃபோர்ஸ்ல பைலட்டா சேவை பண்ணது வேற யாரும் இல்லை, நம்ம சார்ல்ஸ் அவர்கள் தான். அது ஹெலிகாப்டர்ஸை இயக்கிறதுல வல்லவராங்க அவரு. இந்த ராயல் நேவி இருக்கு பார்த்தீங்களா, இதுலயும் சர்வீஸ் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் அவர் மிலிட்டரியிலிருந்து ரிட்டையர் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா commander of the HMS Bronington அப்படின்ற பதவியை கடைசியா வகிச்ச பிற்பாடு தான் இவர் ரிட்டையர் ஆகியிருக்காருங்க. ஓகே, 1971ல நம்மால் வேற லெவல் பார்க்கறதுக்கு அரச குடும்பத்துக்குன்னா உண்டான லுக் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ராயல் லுக்கு, அந்த ஒரு லுக்கை இந்த முகத்துல பார்க்க முடியும். பக்கத்தில் உட்காந்துருக்கிறது வேற யாரும் கிடையாது, அமெரிக்காவோட முன்னாள் அதிபர் ரிச்சர்ட் நிக்சன் இருக்கார்ல, அவரோட மூத்த மகள் ட்ரிஷியா. இந்த போட்டோ எடுக்கிறப்ப சார்ல்ஸுக்கு வயசு பார்த்தீங்கன்னா 21ங்க. 1971ல எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. எதுக்காக இவங்க ரெண்டு பேரையும் காட்டுற அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிச்சர்ட் நிக்சன் என்ன பண்றாப்புல, ஒரு அரச குடும்பத்துக்கு நம்ம குடும்பத்துல இருந்து ஒரு பொண்ணு வாக்கப்பட்டா எப்படி இருக்கும், ஸோ நம்மளோட மூத்த மகள் இருக்கால ட்ரிஷியா, இவங்களையும் நம்ம சார்ல்ஸ்க்கு திருமணம் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு இந்த பிளானோடு சார்ல்ஸை அமெரிக்காவுக்கு அழைக்கிறாப்புல. சார்ல்ஸும் கிளம்பி போறாப்புல. போற இவரை அமெரிக்க அதிகாரிகள் பயங்கரமா கவனிக்கிறாங்க. அங்க இங்கன்னு எல்லா இடங்களுக்கும் கூட்டு போறது. கூட்டு போறவங்க என்ன பண்றாங்களாம், இந்த சேர்ஸ்லாம் அமைப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு ஈவெண்ட் நடக்குதுன்னா முக்கியமான விருந்தாளிகள் எங்கெங்கன்னு சொல்லி சேர்ஸ் எல்லாம் ஃபுல்லாக வரிசைப்படுத்துவாங்களே, அது மாதிரி வரிசைப்படுத்துறப்ப சார்ல்ஸ் எந்த சேர்ல உட்கார்றாரோ அந்த சேருக்கு பக்கத்து சேரா ட்ரிஷியா உட்கார்ற சேர் தான் போடுவாங்களாம். இந்த அளவு பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி அடிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம ஆளுக்கு இவங்க மேலே பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. ஸோ நிக்சனோட பிளான் அப்படின்றது இங்கே தோத்து போன ஒன்று தான் கருதப்படுது. ஆனால் இந்த விஷயம் பல வருஷங்கள் கழிச்சு சார்ல்ஸ்க்கு தெரிய வந்திருக்கான். இவர் அதுக்கப்புறமா எப்பப்பெல்லாம் தன்னோட இரண்டாவது மனைவி கமிலாவை கூப்பிட்டுக்கிட்டு அமெரிக்காவுக்கு போறாரோ அப்பெல்லாம் இந்த விஷயத்த சொல்லி சொல்லி சிரிப்பாராம். இப்போ வரைக்கும் அது ஒரு பழக்கமாக வச்சிருந்தார் அவர். நம்ம சார்ல்ஸ் அவர்களை இங்கிலாந்து இருக்க பல பேருமே சொல்ற விஷயம், செம்ம பிளே பாய் நம்மாளு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவருக்கு அந்த அளவுக்கு ஜாலியா இருந்தா அப்படியா புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இல்லை எந்த அளவு பிளே பாய்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தையும் மேற்கொள்ளிடுறாங்க. ஒரு சில புத்தகங்கள் இதை பத்தின குறிப்புகள் வந்திருக்கு. அதுல என்ன விவரிக்கப்பட்டிருக்குன்னா, டயானா இருக்காங்களே, டயானா அவர்கள் தான் சார்ல்ஸ் அவர்களோட முதல் மனைவி, உங்களுக்கு தெரிஞ்சிருக்க நம்புறேன். அதுக்கப்புறம் தான் கருத்து வேறுபாடு, டிவோர்ஸ் பண்றாங்க. டிவோர்ஸ் ஆன அடுத்த வருஷமே டயானா உயிரிழக்கிறாங்க ஒரு கார் விபத்துல. ஆனால் அது மிஸ்டீரியஸான டெத்தா இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டு இருக்கு. சார் அதுக்குள்ள போக வேண்டாம். டயானா அவர்களோட கூட பிறந்த அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க, சாரான்னு சொல்லிட்டு, சாரா ஸ்பென்சர். சாரா கூட தான் நம்ம சார்ல்ஸ் அவர்கள் டேட்டிங் பண்ணியிருந்திருக்காராம். அந்த டைம்ல டேட்டிங் பண்றப்ப தான் சாராவோட தங்கையான டயானாவை இவர் பார்த்துருக்காரு. அந்த நேரத்தில் டயானோட வயசு வெறும் 16 மட்டும்தான். அதுக்கப்புறம் ஒரு 3 வருஷங்கள் வரைக்கும் டயானாவை நேரில் மீட் பண்ணவே இல்லையா. ஒரு கட்டத்தில் உள்ள என்ன நினைச்சார் மனசுல, சாராவை விட்டுட்டாரு, டயானாவை லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த காதல் திருமணத்துல போய் முடிஞ்சது. நம்ம சார்ல்ஸ் அவர்களை ஒரு விஷயத்துல பாராட்டியே தீரணுங்க. இந்த பருவநிலை மாற்றம் சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுலையும் ஒரு வல்லவராக திகழ்ந்திருக்காரு. உலகத்துல முக்கியமான ஆட்கள் இதை பத்தி பேசினா மட்டும்தான் இந்த விஷயம் நிறைய மக்களை போய் சென்றடையும். இதை தெளிவா உணர்ந்துதான் அது சார்ந்த நிறைய ப்ராஜெக்டை லான்ச் பண்ணிட்டு இருந்தாரு. இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா 2007வது வருஷம் ரெயின் ஃபாரஸ்ட் ப்ராஜெக்ட் அப்படின்ற ப்ராஜெக்டை லான்ச் பண்றாருங்க. லான்ச் பண்ண பிற்பாடு அதுக்கு நல்ல வரவேற்பு. இதை சார்ந்து அவருக்கும் நிறைய விஷயங்கள் புதுசாக தோணுது. ஓ, நம்ம இதை பண்ணலாம், இதை பண்ணலாம், பருவநிலை மாற்றம் சார்ந்து இதெல்லாம் பண்ணலான்னு நிறைய எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அந்த டைம்ல என்ன ஆகுதுன்னா, Ecuadorian stream tree frog species ஒரு தவளை இனம் ஒன்று புதுசாக கண்டுபிடிக்கப்படுது. அந்த தவளை இனத்துக்கு வேற யார் பேரையும் இல்லை, சாட்சாத் நம்ம கிங் இருக்கார் பார்த்தீங்கன்னா மூன்றாம் சார்ல்ஸ், இவரோட பேரை வச்சிருந்தாங்க. அதாவது ஹைலோஷிட்டஸ் பிரின்ஸ் சார்லசி அப்படின்ற பெயரை தான் சூட்டி அழகு பார்த்தாங்க. எங்கேயோ ஆரம்பிச்சவர் எங்க வந்து நின்றுருக்காரு பார்த்தீங்களா? இப்போ அவர் தான் UK Royal ஃபேமிலியோட பிதா மகனே. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.